Hello everyone, welcome to my channel Sri Fashion. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு full and full 1 gram gold ஃபார்மிங்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ரீஸ்டாக்கிங் கலெக்ஷனும் இருக்குது, அதில் நியூ மாடல்ஸும் அவைலபிள் இருக்குது. எல்லாமே வித் ப்ரைஸோடு பார்க்கலாம். நம்மள்ட்ட வந்து ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் friends. Cash on delivery available கிடையாது. ஃபோன்பே, ஜிபே, யூபிஐ நீங்கள் ஆன்லைன் மோடில் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் தான் புக்கிங் நம்பர். அந்த நம்பருக்கு வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ் மட்டும் ஷேர் பண்ணிங்கன்னா போதும். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குங்கிறத ஒவ்வொன்றா நம்ம வித் ப்ரைஸோட பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய 1 gram gold forming middle ஹாரம் தான் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அப்படியே ரியல் ஹாரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான டச்சில் வந்துடும் உங்களுக்கு. சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட்டின் டிசைனில் டிசைன் பண்ணியிருப்பாங்க. பட்டை செயின் கொடுத்து பேக் செயினோட வந்துடும். சூப்பர் ஃபினிஷிங்காக ரியல் கோல்டு லுக்கில் கிடச்சிரும். இப்போ ரீஸ்டாக்கிங் வந்துருச்சு இது. இதுக்கு மேட்சிங் இயரிங்கும் உண்டு. அந்த பென்டன்ட்டுக்கு மேட்சிங்காகவே இந்த இயரிங் கொடுத்துருக்காங்க. அதே சேம் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் பேட்டர்ன் மேலே ஸ்டட் வந்து கீழே அந்த பெண்டன் பேட்டர்ன் வந்துடுது. ஸ்க்ரூ டைப்பில் தான் வரும். பார்க்குறதுக்கு ரியல் கோல்டு லுக்கில் சூப்பராக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 950 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். 1 ஆர் 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்து பொருள் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ஒன் கிராம் ஃபார்மிங்கில் வரக்கூடிய டாலர் செயின் தான் இது. பீகாக் மாடலில் இது எல்லோரும் விரும்பி வாங்கின கலெக்ஷன். சூப்பர் ஃபினிஷிங். இதுவும் ரீஸ்டாக்கிங் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்திங்கன்னா மேட்சிங் பார்த்திங்கன்னா அதே கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய 24 இன்ச்சு லென்த்தில் வர செயின் தான் போட்டிருக்கோம். டாலர் வித்து செயின் ரெண்டுமே வந்து ஃபார்மிங்கில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 999 வரும். 999 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது டாலர் மட்டுமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ டாலர் மட்டும் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி டாலர் மட்டும் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா each one 390 only. Offer ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். 390 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். கோல்டு செயினில் நம்ம லிங்க் பண்ணி போட்டுக்கலாம். அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் சூப்பர் ஃபினிஷிங்காக வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு ஃபார்மிங் தோடு தான். ஜே டைப் தோடு. அப்படியே ரியல் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரியான டிசைனிங், அதே மாதிரி ஃபினிஷிங்லேயே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக் ஸ்க்ரூவோட தான் வரும் இந்த இயரிங். பார்த்திங்கன்னா ஒன் கிராம் ஃபார்மிங்கில் ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய இந்த தோடோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா only 190, 190 plus shipping வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. அப்படியே காதில் போட்டோம் அப்படின்னா தங்க மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசம் இருக்காது உங்களுக்கு ஃபார்மிங்கில்.
அடுத்த இயரிங் பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டு பேட்டர்னில் வரக்கூடிய இயரிங் தான். இதுவும் ஃபார்மிங் தான். சூப்பராக இருக்கு பாருங்கள். ரியல் கோல்டு லுக்கில் சூப்பர் ஃபினிஷிங்காக வந்துடும். ரொம்ப வெயிட்டாக இருக்காது, பார்வையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஃபார்மிங்னா அந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக வந்துடும் உங்களுக்கு. அப்படியே ரியல் கோல்டு கலர்லேயே வந்துடும். இதோட ப்ரைஸு சேம் ப்ரைஸ் தான், 190 ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இயரிங் பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் வரக்கூடிய இயரிங் தான். இதுவும் ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. ரூபி ஸ்டோன் வந்து ஸ்டெட்லேயும் கீழே ஹேங்கிங்லேயுமே உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துட்றாங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக வந்துடும். இது பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும் உங்களுக்கு. ரியல் கோல்டு லுக்கில் வந்துடும். சேம் ப்ரைஸ் தான், 190 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட் வந்து இந்த பிக் ஜிம்கா எல்லாருமே விரும்பி வாங்கின கலெக்ஷன் இது. இது இப்போ ரீஸ்டாக்கிங்கும் வந்துருச்சு உங்களுக்கு. ஃப்ளவர் பேட்டர்னில் வரக்கூடிய ஜிம்கி நல்ல பிக் சைஸில் வந்துடும். ஹேங்கிங் ஃபுல்லாகவே இந்த மாதிரியான கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங் சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். இப்போ இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 470 ஃப்ரெண்ட்ஸ், 470 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ பெரிய பிக் சைஸாக இருந்தால் கூட வெயிட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது உங்களுக்கு. ஃபார்மிங்கில் வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாக தான் வரும். மைக்ரோனா நல்ல கனமாக வெயிட்டாக வந்துடும் உங்களுக்கு. ஃபார்மிங்கில் அதான் ஒரு ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக வந்து ரியல் கோல்டு ஃபினிஷிங்கில் கிடச்சிரும். இதுவும் பார்த்திங்கன்னா ஃபார்மிங்கில் வரக்கூடிய ஒரு கிராண்டு ஜிமிக்கி தான். இப்போ புது ஸ்டாக் இது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ரூபி கலரில் கெம்பு ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே லோட்டஸ் வர மாதிரி, கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கொடை ஜிமிக்கி. இதுலேயும் ஃபுல்லாகவே வந்து இந்த கெம்பு ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது. கீழே கோல்டன் பால்ஸ் இந்த மாதிரி தனித்தனியாக ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க. பார்க்குறப்ப ரொம்ப கிராண்டாக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டு லுக் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்துடும். பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 570 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி பார்த்தா அதே ஜிமிக்கியில் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒயிட் கலர் வந்து கெம்பு வச்சுருக்குறாங்க. அதே சேம் டிசைனில் ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு. ஃபுல்லாகவே ஒயிட்டில் வந்துடுது. சூப்பர் ஃபினிஷிங், சேம் ப்ரைஸ் தான், 570 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அட்டாச்சாக தான் வரும், டிட்டாச்சபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் தான். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய கிராண்ட் லுக்கில் வரக்கூடிய ஒரு ஜிமிக்கி தான். இதில் ஒரு ரூபி வித் ஒயிட் கெம்பு வந்து ஃபுல்லாகவே கொடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ப்ரைடலுமே யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு கிராண்ட் லுக்கு கிடைக்கிது. கொஞ்சம் பிக் சைஸாகவும் இருக்குது. பேக் ஸ்க்ரூவோடு வந்துடும், அட்டாச்சாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 650 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே டிஸ்பேச்சிங் தான். இதே சேம் மாடலில் ஃபுல் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரியும் அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட்லேயும் அவைலபிள் இருக்குது. சேம் ப்ரைஸ் தான், 650 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும்.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய இந்த கடா பேங்கிள் தான். ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். இது வந்து அட்ஜஸ்டபிள்லாம் கிடையாது, ஃபிக்ஸ்டாக தான் இருக்கும். இது வந்து நம்ம சைஸ் படி தான் நம்ம எடுத்துக்கணும். 22, 24, 26, 28, 210 வரைக்கும் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதோட சைஸு எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈச் ஒன் வந்து உங்களுக்கு 230 ஒன்லி. இது ஆஃபர் ப்ரைஸ் தான். 230 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய பேங்கிள்ஸு ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே கிடச்சிரும். ஆனால் இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா 210 மட்டும்தான் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம். 210 ஒன்லி அவைலபிள். இது பேர் பார்த்தீங்கன்னா 280 ருபீஸ் ஒன்லி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபார்மிங் பேங்கிள் தான். ரொம்ப சூப்பர் மாடலாக இருக்குது பாருங்கள். இதுவும் பார்க்குறதுக்கு நேரில் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே தங்க வளையல் மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் கூட இது அன்கோல்டுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இதோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. இது ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 24, 26, 28, 210 நாலு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நாலு வளையலுமே உங்களுக்கு வந்துட்டு 540 rupees only. Four bangles 540 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வரக்கூடிய பேங்கிள்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டபுள் டிசைன் வர மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் எனாமல் ஒர்க்கும் வந்துட்டு ரெட் வித் க்ரீனில் அங்கங்கே எனாமல் ஒர்க்கும் வந்துடுது. ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்கும். ரியல் கோல்டு டச்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா பேர் வந்து 290 rupees friends. 290 plus shipping வரும். நெக்ஸ்ட் ஒரு ஃபார்மிங் பேங்கிள்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நல்ல கிராண்டு டிசைனாக கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டாகவே இருக்குது. ஒரு வளையல் போட்டால் கூட நல்லா கிராண்டாக பார்வையாக தெரியும். அந்தளவுக்கு டிசைனிங் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதுவும் டபுள் டிசைன் வர மாதிரி தான் இருக்குது. இதுலேயும் ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா பேர் வந்து 270 rupees only friends. Next ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு ஃபார்மிங் பேங்கிள்ஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அப்படியே நல்லா அழுத்தமாக உறுதியாக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியான கலர்லேயும் ஃபினிஷிங்லேயும் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். 495 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஆல் சைஸ் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டும் அதே டிசைன் தான். இதில் வந்து ஃபோர் லைன் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஆல் சைஸஸ் அவைலபிள். நல்ல வெயிட்டாக உறுதியாக அழுத்தமாக இருக்கும். அப்படியே கோல்டு பேங்கிள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் ஃபார்மிங்கில் தான் வந்திருக்கு. இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பேர் பார்த்திங்கன்னா 599 வரும். இந்த வளையல் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டைப்பில் அவைலபிள் இருக்குது. ட்ரிபிள் லைன்லேயும் இருக்குது, ஃபோர் லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு கிராண்டான வளையல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபார்மிங் தான். ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் இந்த மாதிரியான ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்ட் லுக்காக வந்துடுது. நம்ம வந்து இது பார்டர் வளையலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ரியல் கோல்டு வளையல் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான சேம் ஃபினிஷிங் தான். இந்த டிசைன்லேயும் பார்த்தீங்கன்னா ஆல் சைஸஸ் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேர் வந்து 640 ருபீஸ் ஒன்லி. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் அவ்வளோதான். இதே மாதிரி இன்னும் நிறைய புது கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்கள் எல்லா கலெக்ஷனுமே மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும், நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரியான இன்னொரு கலெக்ஷனில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.